வணக்கம். இன்று ஒரு சுவாரஸ்யமான கதை காண்போம். காட்டில் எல்லா விலங்குகளையும் வேட்டையாடி கொண்டிருந்த சிறுத்தைக்கு மூன்று நாட்களுக்கு முன் இரண்டு கால்களிலும் அடிபட்டு நடக்க முடியாமல் இருந்தது. கடுமையான பசி ஒரு பக்கம், அடிபட்ட இரண்டு கால்களில் இருந்து வலி வரும் வலி ஒரு பக்கம் என்று முடியாமல் ஒரு பெரிய பாறையின் மேல் படுத்துக் கொண்டிருந்தது. அந்த வழியாக குரங்கு கூட்டம் வந்தன. எல்லா குரங்குகளும் சிறுத்தையின் மேல் சிறுத்தையின் இரண்டு கால்களிலும் அடிபட்டு இருந்ததை பார்த்து சிறுத்தையின் மேல் இருக்கும் பயத்தினால் உதவி செய்யாமல் சென்றன. அதில் ஒரு குரங்கு மட்டும் சிறுத்தையின் அருகில் சென்று, உனக்கு இரண்டு கால்களிலும் அடிபட்டு நடக்க முடியாமல் பசியோடு படுத்து கொண்டிருப்பதை பார்க்க மனதிற்கு மிகவும் கவலையாக இருக்கிறது. இந்தா இந்த வாழைப்பழத்தை சாப்பிடு என்று குரங்கு சிறுத்தையிடம் கூறியது. குரங்கு பேசியதை கேட்ட சிறுத்தைக்கு பயங்கர கோபம் வந்தது. ஏய் குரங்கே, நான் யார் தெரியுமா? நான் இங்குள்ள விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடுபவன். நீ வாழைப்பழத்தை கொடுத்து சாப்பிடு என்கிறாயே, உனக்கு என்ன துணிச்சல் என்று கோபத்துடன் கத்தியது. ஆமாம், நான் கடும் பசியில்தான் இருக்கிறேன். ஆனால் இது போன்ற பழங்கள் எனக்கு வேண்டாம். அதற்கு பதிலாக நான் உன்னை சாப்பிடப் போகிறேன் என்று குரங்கின் மீது பாய வேகமாக எழுந்த சிறுத்தை தவறி பாறையிலிருந்து கீழே விழுந்து இறந்தது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? மனிதர்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் நமக்கு உதவி செய்தவர்களையும் உதவி செய்ய வந்தவர்களையும் அழிக்க நினைத்தால் நமக்கும் இதே நிலைமைதான். நாம் யாரும் சிறுத்தைக்குள்ள குணம் போல் இல்லாமல் யாருக்கும் கெடுதல் நினைக்காமல் நல்ல மனிதர்களாக வாழ்வதே நல்லது.